ஸ்டாலின் தலையில் இடியை இறக்கிய டெல்லி ரிசல்ட், அடுத்து தமிழகம் தான். அண்ணாமலையுடன் அவசர ஆலோசனை. இந்தியா முழுவதும் எதிர்பார்க்கப்பட்ட டெல்லி தேர்தல் முடிவுகள் வெளியாகி வருகிறது. பெரும்பான்மைக்கு தேவையான முப்பத்தி ஆறுக்கும் அதிகமான தொகுதிகளில் பாஜக முன்னிலையும் வெற்றியும் பெற்று வருகிறது. டெல்லியில் இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு பாஜக ஆட்சி உறுதியான நிலையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து பாஜக ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளது. டெல்லியில் அசைக்க முடியாத சக்தியாக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் வீழ்ந்ததற்கு காரணம் ஊழல் மட்டுமே. டெல்லி முன்னாள் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் புதிய மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் ஜாமீனில் இருந்து வருகிறார். தன்னை சாதாரணமான மனிதனாக காட்டிக்கொண்டு மக்களை ஏமாற்றி வந்த அரவிந்த் கெஜ்ரிவாலின் முகத்திரையை பாஜக கிழித்தது. மேலும் அக்கட்சியினர் மத்தியிலும் பெரும் அதிருப்தியை பெற்றார் கெஜ்ரிவால். டெல்லியில் ஆம் ஆத்மி தோல்வியடைந்தால் அதன் எதிரொலி பஞ்சாபில் மிக பெரிய அளவில் இருக்கும். பஞ்சாபில் ஆம் ஆத்மி ஆட்சி கவிழ்ந்துவிட வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. மேலும் அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு சமுதாய நிலைப்பாட்டுடன் இருந்து வந்தார் என்ற குற்றச்சாட்டும் எழுந்தது. டெல்லி சட்டசபை தேர்தலை முன்னிட்டு ஆம் ஆத்மி சார்பில் துண்டு பிரசுரம் விநியோகம் செய்யப்படுகிறது. இந்த நிலையில் ஆம் ஆத்மி பெயரில் விநியோகம் செய்யப்பட்ட பிரசுரத்தில் முஸ்லிம்களின் தூதர்தான் என அரவிந்த் கெஜ்ரிவாலை குறிப்பிட்டு காட்டப்பட்டிருந்தது. மேலும் பிரதமருக்கு வாக்களிப்பது என்பது தங்கள் சமூகத்திற்கு சவக்குழி தோண்டுவதற்கு சமம் எனவும் தனக்கு வாக்களிக்கும்படியும் அரவிந்த் கெஜ்ரிவால் கேட்பது போல் வரிகள் இடம்பெற்றிருந்தன. இந்த ஒரு புகைப்படம் மட்டும் பட்டி தொட்டி எங்கும் பரவியது. இதற்கிடையில் ஊழலுக்கு எதிராகவும் மதத்தை வைத்து சிறுபான்மையினரின் ஓட்டை பெற்றுவிடலாம் என்று நினைத்த கெஜ்ரிவாலுக்கு சவுக்கடி கொடுத்திருக்கிறார்கள் டெல்லி மக்கள். மத்தியில் உள்ள பாஜக ஆட்சி வந்த பிறகு மத மோதல்கள் என்பது இந்தியாவில் நடைபெறவில்லை. முத்தலாக் சட்டம் கொண்டு வந்து இஸ்லாமிய பெண்களின் உரிமையை பெற்றுத்தந்தது பாஜக. எனவே சிறுபான்மையினர் ஓட்டு போட்டால் போதும் என நினைத்த கெஜ்ரிவால் படுதோல்வியை சந்தித்திருக்கிறார். டெல்லியில் பாஜக மாபெரும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் நிலையில் இந்த வெற்றி இந்தியா முழுவதும் எதிரொலிக்க தொடங்கியிருக்கிறது. மேலும் டெல்லியை போன்ற சூழ்நிலைதான் தமிழகத்தில் நடந்து வருகிறது. பாஜக உள்ளே வந்துவிடும், பாஜக உள்ளே வந்துவிடும் என பேசியும் மதச்சாயம் பூசியும் ஆட்சியை பிடித்து வருகிறார்கள். அதேபோல் ஒரு சமூகத்தினர் ஓட்டுகள் மொத்தமும் நமக்கு விழுந்துவிடும் என்ற நம்பிக்கையில் அரசியல் செய்து ஊழல் வழக்கில் சிக்கி ஆட்சியை இழந்துள்ளது ஆம் ஆத்மி. அதேபோல் தமிழகத்திலும் ஊழல், சட்டம் ஒழுங்கு, திருப்பரங்குன்றம் பிரச்சனை, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் என தமிழகமே அல்லாடிக் கொண்டிருக்கிறது. தமிழக அரசை கடுமையாக விமர்சித்து வருபவர்தான் அண்ணாமலை. திமுக அரசு செய்யும் தவறுகளை மக்களிடம் கொண்டு செல்வது அண்ணாமலை மட்டுமே. இதனிடையே டெல்லி களமும் தமிழக களமும் ஒரே மாதிரியான சூழ்நிலைகளை கொண்டிருப்பதால் அண்ணாமலையுடன் அவசர ஆலோசனையில் முக்கிய தலைவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
டெல்லி வெற்றியின் தாக்கத்தை குறைக்காமல் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் டெல்லியில் வகுக்கப்பட்ட தேர்தல் வியூகங்களை தமிழகத்தில் செயல்படுத்த திட்டமிட்டிருக்கிறார்கள். மேலும் ஓரிரு நாட்களில் மீண்டும் தமிழகத்தின் பாஜக தலைவராக அண்ணாமலை தொடருவார் என்று அறிவிப்பு வரவுள்ளது. இதனைத் தொடர்ந்து அண்ணாமலையின் அரசியல் வேகம் எடுக்கும் எனவும் பல திமுக அமைச்சர்கள் ஊழல் வழக்குகளில் அடுத்தடுத்து கைது செய்யப்பட வாய்ப்புகள் இருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கிறது. இது ஸ்டாலினுக்கு மிக பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.